உனக்கு நிம்மதி என்ற காட்டு பெண்களால் சந்தோஷமும் நிம்மதியும் ஏனென்றால் அது இல்லை உன்னை மாப்பில் எல்லா மாறுதல்களும் இருக்கிறது பல பேர் வாழ்க்கையில் வாழ்வதற்கு தைரியம் இல்லாமல் இங்கு பல துயரங்களை அனுபவித்து வருகின்றனர் கடந்து நானே என்று என்னை நம்பி என்னிடத்தில் பொறுப்புகளை ஒப்படைத்து சதா சர்வகாலம் என்னை விடாமல் உன்னை வழி நடத்தும் ஆசான் நான் உன்னை வாழ்க்கையில் வியக்கும் வல்லம் உயர்த்துவது எனது கடமை நான் இருக்கிறேன் நம்பிக்கை இழந்து விடாதே விதைத்தவுடன் அறிவுறுத்தி செல்வது எப்படி மறக்கணுமோ அப்படிதான் வேண்டியது உடனடியாக பழிக்க வேண்டும் என நினைப்பது வாழ்வில் போராட்டங்கள் எதற்கு என்று நீ யோசித்துள்ளாயா அப்படி நீ யோசிக்கும் போது உன் மனமும் உன் புத்தியும் என்ன சொல்கிறது என்று வாழ்வில் போராட்டங்களை தாண்டி வரவே எனக்கு திட்டமுக்காய் இருக்கிறது இதில் அந்த போராட்டங்களின் காரணத்தை எப்படி உணர்வது கழித்து வரை பிரச்சனை இருக்கும் போது அதற்கு என் கவனம் எப்படி செல்லும் என்று தானே கூறுகிறாய் நீ ஒன்று கேள்விப்பட்டுள்ளாயா ஆரம்பம் எதுவும் எனவே அதன் முடிவு உன்னிடத்தில் இருக்கிறது அந்த போராட்டத்தை முடி உன் சாயப்பாவின் கையில் சூழ்நிலையிலதால் உன் சீக்கிரம் அதிலிருந்து வெளியில் வருவாய் ஏற்ற காலத்தில் எல்லாமே சுலபமாக சுலபமாக முடியும் என என்னிடம் வேண்டியவுடன் தெரிந்து கொள்ள வேண்டும் நானே கர்த்தா என்ற எண்ணத்தை ஒதுக்கிவிட்டு அதற்கு சாய்தான் கர்த்தா என்பதை புரிந்து கொண்டு என்னிடம் அனைத்தையும் ஒப்படைத்தால் நான் பார்த்துக் கொள்வேன் இப்படி செய்து உன்னை முழுவதும் என்னிடம் ஒப்படைத்து சரணாகதி செய்யும் போது நான் நிரந்தரமாக உன்னிடம் தங்கி உன் பிள்ளைகளை வளர்த்து உன் பிரச்சனைகளை போக்கி உன் மனக்கவலையைத் தீர்ப்பு அனைத்தையும் மாற்றி இந்த உலகத்தில் உன்னை நிம்மதியாகவும் உன் சந்ததியை வளமாகவும் வைப்பேன் என்னிடம் வரும் பக்தர்களுக்கு உடனடியாக நான் வாரி வழங்கி விடுவதாக சொல்கிறார்கள் அது ஒன்றும் அல்ல யாருக்கு நான் அனுகிரகம் செய்ய விரும்புகிறேனோ அவர்களை முற்றிலும் பரிசுத்தப்படுத்த அவர்களிடம் இருந்து தேவையற்றவற்றை அது பணமாக இருந்தாலும் சரி அல்லது புண்ணியமாக இருந்தாலும் சரி உனக்கான எல்லாமும் உனக்கு வரும் நான் ஏமாந்து விட்டேன் என்னை ஏமாற்றி விட்டார்கள்

உனக்கு அனுகிரகம் செய்வதற்காக விட்டேன் எனவே முன்பு இருந்ததை விட பல மடங்கு அதிகமாக பெறப்போகிறாய் நீ எதையும் இழக்கவில்லை அதனால் வருத்தப்படாது போனதெல்லாம் பகவானின் அருளால் போனது என்று நினை

மகிழ்ச்சியோடு பொறுமையோடு வாழ வேண்டும் நாம் செய்கின்ற செயல்கள் நாளை சரித்திரம் படைக்க வேண்டும் எந்த ஒரு காரியத்தையும் தொடங்கும் என்னை நினைத்து தொடங்கு என் நாமத்தை உச்சரி அதை நான் சுமூகமாக முடித்து வைப்பேன் இந்த மானிட படைப்புகள் அனைத்தும் அற்புதமானவை கலங்காதே நீ பட்ட வேதனை அவமானம் மனக்கசப்பு வறுமை கடன் ஒரு முடிவுக்கு வரும் அனைத்தையும் நான் பார்த்து இருக்கிறேன் நீ செய்த பாவங்கள் தவறுகள் அனைத்தும் இன்றோடு ஓடி ஒளிந்து விட்டது தொட்டது பொன்னாகும் நேரம் ஒரு நாளும் கலங்காதே அப்பா நான் இருக்கிறேன் நாட்களை எண்ணிக்கொண்டு நீ உதவி செய்யும் நேரம் நேரம் வந்துவிட்டது இருந்து சென்றவர் கூடும் பெரும் செல்வந்தர் போகிறாய் பெர் கலங்காது மகிழ்ச்சியாக இரு இப்போது வருகிற முன்னேற்றத்தை யாரும் தடுக்க முடியாது

Hãy subscribe cho kênh Ghiền Mì Gõ Để không